Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு மிகவும் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டு தான் வருது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேட் லெவலில் சொல்கிறது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, அட்டண்டன்ஸ் ஆப்பில் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நெட்ஒர்க்கோட நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அட்டண்டன்ஸ் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தினமுமே வந்து பார்த்திங்கன்னா நான் attendance marked non marked attendance அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஒரு லிஸ்ட் வந்து வெளியிடுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருடைய பேர் வந்து எப்போவுமே கண்டினியூஸாக நான் மார்க்டு லிஸ்ட்டில் வந்து வந்துட்டுருக்கு. நான் மார்க்டு லிஸ்ட்டு வந்து பேர் யார் பேர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அட்டண்டன்ஸ் போ போடாமல் இருக்கிறவங்க பேர் தான் வந்து நான் அட்டண்டன்ஸில் வருது. அந்த அட்டண்டன்ஸ் அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தினமும் அட்டண்டன்ஸ் போடுறோம், ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பேர் வந்து நான் மார்க்டு அட்டண்டன்ஸ்லேயே வருது, இது ஏன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் போட்டு உங்களது நான் மார்க்கில் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து நெட்ஒர்க் எரராலையும் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ வந்து நெட்ஒர்க்கை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நெட்ஒர்க் எரர்னு வந்தால் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் போடுற மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அட்டண்டன்ஸ் வந்து போடுறதில்ல. அடிக்கடி வந்து அவங்க வந்து லீவ் எடுத்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கொஞ்சம் லைட்டாக மழை வந்தாலும் ரெயின்னு சொல்லிட்டு அங்கே ரீசன் சொல்லிடுறதாலையும் நான் மார்க் லிஸ்ட்டில் நிறைய பேர் வந்து வருது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்காங்க ஸ்டேட்லேருந்து. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அட்டண்டன்ஸ் வந்து தினமும் வந்து போடணும். கண்டிப்பாக வந்து தினமும் நீங்கள் அட்டண்டன்ஸ் போடணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு விடுமுறை தவிர மற்ற எல்லா நாள்லையுமே வந்து அட்டண்டன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து போடணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு லீவ் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. இன்ஃபார்ம் வந்து யார்கிட்ட பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்எம் கிட்ட கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஎஸ் பிஎல்எஸ் கிட்டேயோ இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய லீவை வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து லீவ் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. லீவ் யார் யார் ஒன் மந்தில் வந்து எத்தனை நாள் அட்டண்டன்ஸ் போட்டிருக்காங்க, எவ்வளோ நாள் வந்து இவங்க அட்டண்டன்ஸ் போடல அப்படின்ற லிஸ்ட்டையும் வந்து அடுத்து தயார் பண்ணி வச்சுருக்காங்க. என்னுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த வாய்ப்பை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. யாருமே மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து கிளாஸ் எடுக்க போகிறதே ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் தான் எடுக்க போகிறோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி அட்டண்டன்ஸ் போடாமல் இருக்கிறது வந்து அது ரொம்ப ரொம்ப வந்து நம்மளுக்கு சரியாக படலை. அதாவது நம்மளை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாவும் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் எல்லோரும் அட்டண்டன்ஸில் கொஞ்சம் கவனம் செலுத்தி அட்டண்டன்ஸ் போட்டுருங்க. Thank you.